கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பா சிபிஐ விசாரிக்க உத்தரவிட்டு உச்ச நீதிமன்றம் ஒரு அதிரடியான தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. இது தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து அரசியல் ரீதியா ஒரு வெற்றியாகவும் ஒரு நிம்மதியும் கொடுத்திருக்குது. அதே நேரத்துல சிபிஐ விசாரணைக்கு எதிர்ப்பு தெரிவித்த தமிழ்நாடு அரசோட இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பின்னடைவாகவும் ஒரு அரசியல் சரிவாகவும் பார்க்கப்படுது. அதாவது கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி கரூர் மாவட்டத்துல வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் பாத்தீங்கன்னா பிரச்சாரம் மேற்கொண்டாரு. அந்த பிரச்சார கூட்டத்துக்கு வந்து ஏராளமான ரசிகர்கள், தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் மட்டும் இல்லாம பொதுமக்களும் பாத்தீங்கன்னா விஜயை பார்க்கக்கூடிய ஆர்வத்துல வந்து அங்க வந்து குவிஞ்சிருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 10 குழந்தைகள் உட்பட 41 பேர் வந்து பரிதாபமா உயிரிழந்தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு எல்லா தரப்புக்குமே. நெஞ்சை விட்டு இந்த அகலாத இந்த துயர சம்பவம் தொடர்பா உயர் நீதிமன்றம் என்ன பண்ணாங்கன்னா, வடக்கு மண்டல ஐஜி ஐஸ்ரா கர்க் தலைமையில வந்து ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைச்சு விசாரணைக்கு உத்தரவிட்டாங்க. இந்த சிறப்பு புலனாய்வு குழுவோட விசாரணைக்கு தடை விதிக்கணும், இந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரணைக்கணும், அப்பதான் வந்து உண்மை வெளிவரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து உச்ச நீதிமன்றத்துல வந்து மனு தாக்கல் பண்ணாங்க. அதற்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. என்னன்னா இது வந்து உயர்நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின்படிதான் அந்த சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டிருக்குது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு தலைமையில பாத்தீங்கன்னா அவங்க தமிழ்நாடு அரசு சார்புல வந்து ஒரு தனிநபர் ஆணையமும் வந்து என்ன பண்ணாங்கன்னா விசாரணை பண்றாங்க. அதனால இதுக்கு வந்து சிபிஐ விசாரணை எல்லாம் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணாங்க, தமிழ்நாடு அரசு சார்புல வந்து இது பண்ணாங்க. இந்த வழக்குல வந்து இன்னைக்கு வந்து உச்ச நீதிமன்றம் ஒரு அதிரடியான தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. அதாவது இந்த கரூர் துயர சம்பவத்தை வந்து சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம இந்த சிபிஐயோட விசாரணையை வந்து கண்காணிக்கிறதுக்கு ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற தலைமையில ஒரு 3 பேர் குழுவையும் அமைச்சு உச்ச நீதிமன்றம் ஒரு அதிரடியான தீர்ப்பை வந்து வழங்கியிருக்காங்க. இது தமிழக வெற்றி கழகத்து தரப்புக்கு வந்து ஒரு அரசியல் வெற்றியாக பார்க்கப்படுது. அதே நேரத்துல சிபிஐ விசாரணைக்கு எதிர்ப்பு தெரிவித்த தமிழ்நாடு அரசோட வாதங்கள் வந்து ஒண்ணு இல்லை அப்படிங்கறதுனால அது வந்து சரிவை சந்தித்திருக்கு. தமிழ்நாடு அரசுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவை கொடுத்திருக்குது அப்படின்னு பார்க்கப்படுது. சரி, இந்த உச்ச நீதிமன்றத்துல என்ன விதமான காரசார விவாதங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இந்த கரூர் சம்பவம் தொடர்பா சிபிஐ விசாரணை கோரி தமிழக வெற்றி கழகம் மட்டும் இல்லாம இந்த உயிரிழந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களும் வந்து பண்ணாங்கன்னா உச்ச நீதிமன்றத்துல வந்து மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. மொத்தம் 5 மனுக்கள் வந்து தாக்கல் செய்யப்பட்டது. அதாவது சிபிஐ விசாரணை கோரி 5 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டது. அதுல வந்து பாஜக தரப்புல இருந்து தாக்கல் செய்த மனு வந்து சில குளறுபடிகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டது.
அது இல்லாம 4 மனுக்கள் பாத்தீங்கன்னா விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அதுல பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் சார்புல வந்து ஆதவ் அர்ஜுனா தாக்கல் செய்த மனு ஒண்ணு, இன்னொன்னு இந்த பிரதீக் அப்படிங்கிற ஒரு சிறுவன் உயிரிழந்தான் இல்லையா, அந்த சிறுவனோட தந்தை பன்னீர்செல்வம் சார்புல வந்து தாக்கல் செய்யப்பட்ட மனு. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சந்திரா அப்படிங்கிற ஒரு பெண் வந்து இறந்தாங்க, அவரோட கணவர் செல்வராஜ் இதுல வந்து தாக்கல் செய்த ஒரு மனு. அப்புறம் வந்து இன்னொரு ஒருத்தர் பிரபாகர் அப்படிங்கிற ஒரு சார்புல வந்து தாக்கல் செய்யப்பட்ட மனு. இந்த 4 மனுக்களும் பாத்தீங்கன்னா விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த மனுக்கள் பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் JK Maheswari, NV Anjaria அங்க அவங்க அமர்வுல வந்து விசாரணைக்கு வந்தது. அப்போ வந்து தமிழக வெற்றி கழக தரப்புல வந்து என்ன பண்ணாங்கன்னா, உயிரிழந்த சிறுவனோட தந்தை பன்னீர்செல்வம் தரப்புல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொதுவான அமைப்பு, சிபிஐ மாதிரி ஒரு பொதுவான அமைப்பு விசாரிச்சா மட்டும்தான் வந்து இதுல உண்மை வெளிவரும். தமிழ்நாடு அரசு அமைத்த அந்த ஒரு நபர் ஆணையத்து மேலேயோ இல்ல உயர்நீதிமன்றம் அமைத்த அந்த அசராகருக்கு தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழு மூலமா எங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி வாதிடப்பட்டது. இது கடந்த வாரம் நடந்த, கடந்த வெள்ளிக்கிழமை நடந்த வாதங்கள். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துல வந்து தமிழ்நாடு அரசு சார்புல என்ன சொன்னாங்கன்னா, விஜய் தாமதமா வந்தது மட்டும்தான் இந்த நெரிசல் சம்பவத்துக்கு முழுக்க முழுக்க காரணம். இது அரிதான வழக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டுமே வந்து சிபிஐ விசாரணைக்கு கொடுக்கணுங்கிறது ஏத்துக்கிறவே முடியாத ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம உயர்நீதிமன்றம் தான் என்ன பண்ணாங்க, ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சிருக்காங்க அப்படிங்கிற போது அந்த குழுவே போதும் உண்மைகளை கொண்டு வர்றதுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம தவெக சார்புல வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாங்க. அதாவது இந்த உயிரிழந்தவங்களோட சடலங்கள் வந்து மறுநாள் காலை அதிகாலை 4 மணிக்குள்ள இருந்து எல்லாமே வந்து இது பண்ணியாச்சு, அதாவது போஸ்ட்மார்ட்டம் செஞ்சு சம்பந்தப்பட்ட உறவினர்கள் கையில ஒப்படைக்கப்பட்டது, ஏன் அவசர அவசரமா வந்து இந்த போஸ்ட்மார்ட்டம் செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டையும் கேள்வியும் வந்து உச்ச நீதிமன்றத்தில் வச்சாங்க. இதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு சார்புல ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. அதாவது வந்து போஸ்ட்மார்ட்டம் வந்து அதிகாலை 4 மணிக்குள்ளெல்லாம் முடிக்கப்படல, மறுநாள் மாலை 6 மணி வரைக்கும் வந்து போஸ்ட்மார்ட்டம் நடந்தது. அது மட்டும் இல்லாம இந்த உறவினர்கள் வந்து தங்களோட உயிரிழந்தவங்களோட சடலங்களை வந்து உடனே கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கோரிக்கை வச்சாங்க. அதன் அடிப்படையில தான் என்ன பண்ணாங்கன்னா முதலமைச்சர் உத்தரவின் பேர்ல அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் அமைச்சர்களின் உத்தரவின் பேர்ல சுற்று வட்டாரங்கள்ல இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய அந்த மருத்துவ குழுக்களை வந்து வர வச்சோம். வர வச்சு இந்த போஸ்ட்மார்ட்டம் வந்து நடைபெற்றது. இந்த போஸ்ட்மார்ட்டம் பாத்தீங்கன்னா மறுநாள் காலையில 4 மணிக்கு எல்லா உடல்களும் ஒப்படைக்கப்படல.
இது தொடர்பான பேட்டிகள் இருக்குது. இது தொடர்பாக மருத்துவர்கள் கொடுத்த பேட்டி, அமைச்சர்கள் கொடுத்த பேட்டி, முதலமைச்சர் கொடுத்த பேட்டி, இது எல்லாமே இருக்குது. இது வந்து உண்மையும் மறைக்கிறது இல்லை. இந்த தமிழக வெற்றி கழகம் சார்புல சொல்லக்கூடிய பொய்கள் வந்து நம்ப முடியாது, அதை ஏற்கக்கூடாத ஒரு விஷயம். ஏன்னா வந்து இந்த மருத்துவர்கள், இந்த போஸ்ட்மார்ட்டம் செஞ்ச மருத்துவர்கள் கொடுத்த பேட்டிகள் இருக்குது. அவங்க பாத்தீங்கன்னா காலையில 6 மணி 7 மணி வரைக்கும் பாத்தீங்கன்னா எத்தனை உடல்களை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த வந்து பேட்டிகளா கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு அரசு சொல்றதுதான் பொய்யா இருக்குன்னா நீங்க இந்த ஊடகங்கள்ல வந்த பேட்டிகள் எல்லாம் பாருங்க அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா தமிழ்நாடு அரசு சார்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. இந்த வாதங்கள் எல்லாமே கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்ற வாதங்கள். அது மட்டும் இல்லாம இந்த தமிழக வெற்றி கழகம் சார்பில் கேட்கக்கூடிய இந்த சிபிஐ விசாரணைங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. அப்ப என்ன பண்ணாங்கன்னா இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் என்ன சொன்னாங்கன்னா, இருதரப்பும் வந்து இந்த மனுவுக்கு வந்து இந்த உங்களோட பதில்கள் கேள்விகளை வந்து இதா பண்ணுங்க, ஆவணமா பிரமாண பத்திரமா தாக்கல் செய்யுங்க. குறிப்பா இந்த உடற்கூறு ஆய்வு செய்ததற்கு எத்தனை ஸ்லாப்புகள் பயன்படுத்தப்பட்டது அப்படிங்கறத கேட்டாங்க. அது மட்டும் இல்லாம மதுரை கிளையில வழக்கு இருக்கிற போது சென்னை உயர் நீதிமன்றம் ஏன் தனி நீதிபதி அமர்வு ஏன் இந்த வழக்கை வந்து திடீர்னு வந்து விசாரணைக்கு எடுத்து புலனாய்வு குழுவை நியமிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை இது பண்ணாங்க. இத்தகைய கேள்வியை கேட்ட உச்ச நீதிமன்றம் என்ன பண்ணாங்கன்னா, இருதரப்பும், அதாவது மனுதாரர் தரப்பும் சரி தமிழ்நாடு அரசு சார்பும் சரி, இரு தரப்பும் வந்து எழுத்துப்பூர்வமான வாதங்களை வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்து வழக்கை ஒத்தி வச்சாங்க. இந்த வழக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மறுபடியும் விசாரணைக்கு வந்த போது இந்த வழக்குல வந்து உயர் நீதிபதிகள் JK Maheswari மற்றும் NV Anjaria தலைமையிலான அமர்வு வந்து என்ன சொன்னாங்கன்னா சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டு தீர்ப்பளிச்சாங்க. இந்த சிபிஐ விசாரணை அப்படிங்கிறதுல பாத்தீங்கன்னா அந்த விசாரணையை கண்காணிக்கிறதுக்கு ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி தலைமையிலான ஒரு 3 பேர் கொண்ட புலனாய்வு குழுவையும் நியமிச்சு உத்தரவிட்டிருக்காங்க. இந்த குழுவுக்கு வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமை தாங்குவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவரோட 2 IPS அதிகாரிகள் அந்த குழுவுல இடம்பெறுவாங்க. இவங்க யாருமே வந்து தமிழ்நாட்டை சேராதவர்கள் அப்படிங்கறனால உண்மையான விசாரணை நடக்கும் அப்படிங்கிற மாதிரி உச்ச நீதிமன்றம் இது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கரூர் சம்பவம் தொடர்பா மதுரை கிளை விசாரிக்கிற வழக்குல வந்து சென்னை உயர்நீதிமன்றம் தலையிட்டதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் கடுமையான ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்குது. இந்த தீர்ப்பு, அதாவது இன்னைக்கு வந்து இந்த கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்ட அந்த தீர்ப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து ஒரு அரசியல் வெற்றியா பார்க்கப்படுது. அதே நேரத்துல இந்த தமிழ்நாடு அரசுக்கு வந்து ஒரு சரிவாகவும் பார்க்கப்படுது. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த கூட்ட நெரிசல்ல உயிரிழந்த சிறுவன் பிரதீக்கோட தாயார் வந்து பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்துல காணொலி காட்சி மூலமா ஆஜராகி ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. அதாவது எங்களோட எந்த ஒரு கன்சர்ன் இல்லாம, எங்களோட எந்த ஒப்புதல் இல்லாம இந்த வழக்கு வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சார்புல வந்து மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இந்த மனுவுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, இது யாரோட தூண்டுதல்லையோ வந்து என்ன பண்ணிருக்காங்க, இந்த மனுக்களை தாக்கல் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பிரதீக்கோட தாயார் வந்து என்ன பண்ணிருக்காங்க, காணொலி காட்சி மூலமா ஆஜராகி விளக்கம் அளிச்சாங்க. அதே மாதிரி இந்த சந்திரா அப்படிங்கிற ஒரு பெண் இருந்தா அவங்களோட கணவர் செல்வராஜும் என்ன பண்ணாருன்னா அதே மாதிரி காணொலி காட்சி மூலமா ஆஜராகி எங்களோட ஒப்புதல் இல்லாமலேயே சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. இந்த மனுக்கள் வந்து போலியான மனுக்கள், இதுக்கு வந்து இதுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி உச்ச நீதிமன்றத்துல காணொலி காட்சி மூலமா ஆஜராகி விளக்க வச்சாங்க. இது பாத்தீங்கன்னா இதை கேட்ட உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் மகேஸ்வரி, அஞ்சாரியா ரெண்டு பேருமே என்ன சொன்னாங்கன்னா, இந்த வழக்கு தொடர்பா இந்த புகார்கள் தொடர்பா விசாரணை செய்யும், இந்த விஷயம் இதுல வந்து குற்றச்சாட்டுகள் இருக்குது, இதுல வந்து நிரூபிக்கப்பட்ட தேவையான ஆதாரங்கள் இருக்குன்னா இதையும் வந்து சிபிஐ விசாரணைக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கை வந்து ஒத்தி வச்சிருக்காங்க, தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வச்சிருக்காங்க. அதனால இதுல பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் வெற்றியா பார்க்கக்கூடிய சூழ்நிலையில இந்த தொடர்பா வந்து தமிழ்நாடு அரசு ஒரு மேல்முறையீட்டு மனுக்களை தாக்கல் செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நம்ம இந்த விஷயத்துல பொறுத்து தான் பார்க்கணும். இந்த இதுல வந்து சிறப்பு புலனாய்வு குழுவோட விசாரணைக்கு வந்து இது பண்ண மாதிரி தடை கிடைச்சிருக்க மாதிரி இப்ப இந்த தமிழ்நாடு அரசோட மேல்முறையீட்டு காரணமா சிபிஐ விசாரணைக்கும் தடை கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இன்னொரு இது வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் வெற்றியா பார்க்கப்பட்டாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து ஒரு குடைச்சலை கொடுக்கும் வகையிலான சில விஷயங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்குது. அதாவது கடந்த 2 மாதங்களுக்கு முன்னாடி இதே விஜய் வந்து என்ன பண்ணாருன்னா போராட்டம் பண்ணாரு. போராட்டம் பண்ணும்போது யாருக்காக போராட்டம் பண்ணாருன்னா அஜித் குமாரோட இந்த லாக்அப் டெத் சம்பந்தமா வந்து போராட்டம் நடத்தினார் இல்லையா? அப்ப என்ன சொன்னார் அப்படின்னா, எதுக்கு சிபிஐ விசாரணைக்கு கொடுத்தீங்க? சிபிஐ விசாரணைங்க, சிபிஐங்கிறது மத்தியில் ஆளக்கூடிய பாஜக கையில இருக்குது, RSS கையில இருக்குது, அவங்களோட அமைப்பு தான் வந்து சிபிஐ, ஏன் சிபிஐ விசாரணைக்கு கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருந்தாரு. தமிழ்நாடு அரசோட தமிழ்நாடு போலீஸ் மேல வந்து நம்பிக்கை இல்லையா, சிறப்பு புலனாய்வு குழு அமைக்க வேண்டியதானே, SIT அமைக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து கோரிக்கை விடுத்திருந்தாரு. இப்ப பாத்தீங்கன்னா இந்த கூட்ட நெரிசல் வழக்கு வந்து சிபிஐ விசாரணைக்கு ஏன் கேட்டீங்க? நீங்க தான் SIT கேட்டிருந்தீங்க அஜித்குமார் மரண வழக்குல. அதே SIT குழுவை வந்து இப்ப வந்து என்ன பண்ணிருக்காங்க, கூட்ட நெரிசல் வழக்கை வந்து தமிழ்நாடு அரசு வந்து உயர்நீதிமன்ற உத்தரவின் பேர்ல அமைக்கப்பட்டிருக்குது. அப்ப இப்ப வந்து SIT விசாரணை வேணும், சிபிஐ விசாரணை வேணுங்கிறீங்க. ஏற்கனவே நீங்க தான் என்ன சொன்னீங்க, சிபிஐ வந்து பாஜக ஆர்எஸ்எஸ் கையில இருக்கு, நீங்க இப்ப வந்து என்ன கேக்குறீங்க, கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு வந்து சிபிஐ விசாரணைக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனு தாக்கல் பண்ணி அதுல வெற்றியும் பெற்றுட்டீங்க. அப்ப ரெண்டுல எதுதான் உங்களோட நிலைப்பாடு? இப்ப சிபிஐ முதல்ல போன 2 மாசத்துக்கு முன்னாடி சிபிஐ வந்து பாஜக ஆர்எஸ்எஸ் கையில இருந்துச்சு. இப்ப சிபிஐ யார் கையில இருக்குது? இப்ப தனிப்பட்ட ஒரு அமைப்பா இருக்குதா? இதுல ஏன் முரண்பட்ட கருத்துக்கள் இருக்குது? இப்ப சிபிஐங்கிறது எப்பவுமே பாஜக ஆர்எஸ்எஸ் கையில தான் இருக்குது. இப்ப நீங்க வந்து பாஜக ஆர்எஸ்எஸ் கையில நீங்க சிக்கிக்கிட்டனால இப்ப சிபிஐ விசாரணை வேணுங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனங்கள் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி முன்வைக்கப்படுது. அதனால நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த விவகாரத்துல இன்னும் வேற விஷயங்கள் என்னென்ன விஷயங்கள் வெளிவரும் அப்படிங்கிற நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த சிபிஐ விசாரணை மூலமா உடனடியா நீதி கிடைக்குமா, நியாயம் கிடைக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இந்த சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்ட உச்சநீதிமன்றம் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில ஒரு குழு கிட்ட வந்து இந்த சிபிஐ வந்து மாதந்தோறும் அறிக்கையை தாக்கல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து உத்தரவிட்டிருக்காங்க. இதுலயும் ஒரு சிக்கல், ஒரு குழப்பம் வந்து ஏற்பட்டிருக்கு. இதுலயும் வந்து ஒரு விமர்சனங்கள் எழுந்திருக்குது. என்ன அப்படின்னா, சிபிஐ வந்து ஒரு மனு இது பண்றாங்க, விசாரணை பண்றாங்க. விசாரணை பண்ணி ஒரு அறிக்கையை வந்து சமர்ப்பிப்பாங்க. யார்கிட்ட சமர்ப்பிப்பாங்கன்னா அவங்களோட ட்ரையல் கோர்ட்ல சமர்ப்பிப்பாங்க. உச்சநீதி இது சிபிஐயோட கோர்ட்ல சமர்ப்பிப்பாங்க. அந்த இது வந்து யாரு அப்படின்னா ஜூனியர் லெவல்ல இருக்கவங்க தான். ஏன்னா வந்து சிபிஐ உச்ச நீதிமன்ற நீதிபதியா இருந்து ஓய்வு பெற்றவர் இதுக்குள்ள வந்து கண்காணிப்புல வந்து ஒரு விசாரணை நடக்குது. அப்ப அவங்க வந்து கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட்ல ஏதாவது தவறு இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து இந்த ட்ரையல் கோர்ட் எப்படி வந்து அணுகுவாங்க? உச்சநீதிமன்ற நீதிபதியா இருந்தவரே கொடுத்த ஒரு இதுல வந்து எப்படி மறுப்பு சொல்ல முடியும்? அதுல தவறு இருந்தாலும் அதை ஏத்துக்கிட்டு அந்த நீதிமன்றம் வந்து உத்தரவு பிறப்பிக்க முடியுமா? ஏன் அப்படின்னா உச்ச நீதிமன்ற நீதிபதியா இருந்தவரை காட்டிலும் இங்க இருக்கக்கூடிய சிபிஐ கோர்ட்ல ட்ரையல் கோர்ட்ல இருக்கவங்க அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னா ஒரு மாவட்ட அளவிலான நீதிபதிகள், இந்த மாதிரியான ஒரு கேடர்ல இருக்கவங்க தான் இருப்பாங்க. அப்படி இருக்கிற போது ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி அவரோட இந்த கொடுத்த அந்த குழு கொடுத்த அந்த விசாரணை ரிப்போர்ட்டை வந்து இவங்க எப்படி அணுகுவாங்க? அப்ப அவங்க என்ன ரிப்போர்ட் எழுதுறாங்களோ அதுதான் வந்து உண்மை, அதுதான் சரி அப்படிங்கிற மாதிரி போயிடும். அப்ப இந்த நீதிமன்றத்துல விசாரணையின் போது இது ஒரு இந்த வழக்கு வந்து ஒருதலை பட்சமா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்ப இந்த உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட் மட்டும்தான் பேசும். அப்ப இதுல வந்து நியாயம் வெளி வருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விகளும் பல விதத்திலும் எழுந்திருக்கு. இந்த விவகாரத்துல என்னென்ன மாதிரியான டைமென்ஷன்ஸ், என்ன விதமான சர்ச்சைகள் உருவாகும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.